வணக்கம் ஜோதிட நண்பர்களே, எப்போதும் பின்னோக்கி சுற்றக்கூடிய சர்ப்ப கிரகமான ராகு கேது பகவான் பார்த்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி மாலை 4:30 மணிக்கு பெயர்ச்சியாக போகிறார்கள். ராகு பகவான் பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கும் கேது பகவான் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்கும் மாறப்போகிறார். நவகிரகங்களில் அசுப கிரகங்கள் என்ற பட்டியலில் வரக்கூடியதுதான் இந்த ராகு கேது கிரகங்கள். இந்த ராகு கேது கிரகங்கள் அசுப கிரகங்களாக இருந்தாலும் அவர்கள் அமர்ந்திருக்கும் இடமும் கிரக சேர்க்கை உள்ளிட்டவற்றை பொறுத்துதான் சில ராசிக்காரர்களுக்கு நன்மைகளும் சில ராசிக்காரர்களுக்கு தீய பலன்களும் கிடைக்கும். இந்த ராகு கேது கிரகங்கள் 18 மாதங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ராசியில சஞ்சரிப்பாங்க. 12 ராசிகளுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சினால் என்னென்ன பலன்கள் கிடைக்குங்கிறத இந்த வீடியோல நம்ம முழுமையாக பார்க்கலாம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வரும். சரி வாங்க வீடியோக்குள்ள போலாம். சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா ராகு பகவான் 7ஆம் வீட்டுக்கும் கேது பகவான் பாத்தீங்கன்னா உங்க ராசிக்கும் பெயர்ச்சி அடைகிறாங்க. ராகு பகவானால் வலு பெறும் இடங்கள்னு பார்க்கும்போது உங்களுக்கு 5ஆம் வீடும் 9ஆம் வீடும் பாத்தீங்கன்னா வலு பெறும். அதே போல கேது பகவானால் வலு பெறும் இடங்கள்னு பார்க்கும்போது 3ஆம் வீடும் 11ஆம் வீடும். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம். குறிப்பா பாத்தீங்கன்னா தொழில் சார்ந்த விஷயங்கள், வணிகம் சார்ந்த விஷயங்கள்ல எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நீங்க திட்டமிட்டு செயல்படும் போது அதுக்கேற்ற வெற்றி வாய்ப்புகளை சிம்மராசிக்காரங்க பார்க்க முடியும் சொல்லலாம். சர்வதேச சந்தையில பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அதிக வளர்ச்சிகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா வெளிநாட்டு வணிக வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லலாம். சரியான ஆலோசனை கேட்டு நீங்க தொழில் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்களை பாத்தீங்கன்னா அதிக நன்மைகளை கண்டிப்பாகவே பார்த்துக்கிட்டு வருவீங்க. தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா புதிய கூட்டாளிகள்னால உங்களுக்கு நன்மைகள் இருந்தாலும் கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லிடலாம். நிதி நிலைங்கிறது உங்களுக்கு அதிக நன்மைகளை கண்டிப்பாகவே கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். பண சேர்க்கை உங்களுக்கு தொழில் ரீதியாகவும் வேலை ரீதியாகவும் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். தொழில போட்டிகள் அதிகரித்து இருந்தாலும் வெற்றிகள் உங்களுக்கு சாதகமாகவே இருந்துகிட்டு வரும். உங்களுடைய திறமைகளை நிரூபிக்கிற அளவுக்கு உங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். புதிய திட்டங்கள்னால உங்களுக்கு அதிக வெற்றி வாய்ப்புகள் கண்டிப்பாகவே உருவாகக்கூடும். நிறைய சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக சாதனை படைக்கக்கூடிய காலகட்டமாக மாறக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. தனிப்பட்ட வளர்ச்சிங்கிறது உங்களுக்கு அதிகரிக்கக்கூடும்.
போட்டிகளெல்லாம் கடந்து முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்புகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கும் சொல்லலாம். குடும்ப நபர்களுடன் ஆதரவு இந்த காலகட்டம் உங்களுக்கு அதிகமாகவே இருக்கும். எதிரிகளை வெல்லக்கூடிய வாய்ப்புகள் சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். சமூகத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. அரசாங்க ஒப்பந்தங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் பாத்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே இருக்கும் சொல்லலாம். பொது நிகழ்ச்சிகள்ல கலந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகளாம் நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம். மனநிலை மாற்றங்கள் உங்களுக்கு அதிகமாகவே இந்த காலகட்டம் இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம். அதே போல இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உறவுகள் சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். வாழ்க்கை துணை கிட்ட பாத்தீங்கன்னா சின்ன சின்ன தவறான புரிதல்கள் வந்து நீங்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். குடும்ப நபர்களிடம் ஆதரவு உங்களுக்கு இருந்தாலும் உங்களோட பேச்சுல பாத்தீங்கன்னா அதிக கவனம் நீங்க எடுத்துக்கொள்ளணும். அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. மூன்றாம் நபர்களோட தலையீடுகளை பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் குடும்பம் சார்ந்த விஷயங்கள்ல சிம்மராசிக்காரங்க தவிர்த்துக்கிறது நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அப்படி இல்லைன்னா பிரச்சனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். திருமண வரனுக்காக காத்து கொண்டிருக்கும் நபர்கள் பாத்தீங்கன்னா இந்த காலகட்டம் நீங்க முயற்சி செய்யும் போது திருமண வரன் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லிடலாம். கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னா ஒற்றுமை கண்டிப்பாகவே இருந்தாலும் விட்டு கொடுத்து போயிட்டு வர்ற அளவுக்கு உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும். காதல் வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்குன்னு சொல்லலாம். நம்பிக்கையுடன் செயல்படும் போது குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமைதியாக இருக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா நீங்க அதிக கவனம் கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும்னு சொல்லலாம். சின்ன சின்ன பிரச்சனைகளை அலட்சியப்படுத்தாமல் மருத்துவர்கிட்ட நீங்க ஆலோசனை பண்ணி எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் கண்டிப்பாகவே வரக்கூடும். குறிப்பா பாத்தீங்கன்னா தலைவலி, காய்ச்சல் போன்ற தொந்தரவுகள் உங்களுக்கு ஏற்படக்கூடும் சொல்லலாம். உண்ணும் உணவுல பாத்தீங்கன்னா அதிக கவனம் செலுத்தி கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும் சொல்லலாம். பொதுவாகவே சிம்மராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னா உடல் மாற்றம், மனநிலை மாற்றம் ரெண்டுமே உங்களுக்கு இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே இருக்கக்கூடும். அதே போல யோகா மற்றும் தியானம் போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடும் போது உங்களுக்கு நன்மைகள் கண்டிப்பாகவே இருக்கும். உணர்ச்சி வசப்படாம எல்லா விஷயத்திலையும் பாத்தீங்கன்னா கட்டுப்பாடுடன் இருக்கும்போது உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லலாம். உங்களுக்கு மன அமைதிக்காக ஆன்மீக திருத்தலங்களுக்கு சென்று வர வாய்ப்புகள் சிம்மராசிக்காரங்களுக்கு நன்மைகளை உண்டாக்கக்கூடும் சொல்லலாம். பொதுவாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு ஆன்மீக பயணங்கள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. புதிய எண்ணங்கள் அதிகமாக உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். மனதளவுல மாற்றங்கள் அதிகமாகவே இருக்கும். பழைய நினைவுகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திரும்பி திரும்பி வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. உங்களுக்கு புத்துணர்ச்சி வேணும்னா பயணம் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க ஈடுபடும் போது உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே இருக்கும். சொத்துக்கள் வாங்கும் யோகம் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம். சொத்துக்கள்னால சுப செலவுகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. பழைய கடன்களை திருப்பி செலுத்தக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே உண்டாகும் சொல்லலாம். நிதி மேலாண்மை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. புதிய முதலீடுகள்னால உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே உருவாகும் சொல்லலாம். வீட்டுக்கு தேவையான ஆடம்பரமான பொருட்கள் வாங்கும் யோகம் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு நிச்சயமாகவே உங்களுக்கு உருவாகக்கூடும் சொல்லலாம். தேவையற்ற வீண் விரயங்களை இந்த காலகட்டம் நீங்க தவிர்த்துக்கிறது நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். அப்படி இல்லைன்னா நிதி சிக்கல் வரக்கூடிய வாய்ப்புகளும் கண்டிப்பாகவே இருக்கு. வெளிநாட்டு வாய்ப்புகள் உங்களை நாடி அதிகமாகவே இந்த காலகட்டம் வந்துகிட்டு இருக்கும் சொல்லலாம். நிறைய சிம்ம ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. புனித யாத்திரை செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஆன்மீக குருவை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு உருவாகக்கூடும் சொல்லலாம். புனித நூல்கள் வாசிப்பது போன்ற விஷயங்கள்னால உங்களுக்கு மன நிம்மதி இந்த காலகட்டம் அதிகரிக்க கூடும் சொல்லலாம். புதிய நண்பர்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு உருவாகக்கூடும் சொல்லிடலாம். பழைய நண்பர்கள்னால இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் கண்டிப்பாகவே இருக்கு. பிள்ளைகளின் கல்விக்காக அதிக செலவுகள் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே உருவாகக்கூடும் சொல்லலாம். பிள்ளைகளின் ஃபியூச்சருக்காக நீங்க கண்டிப்பாகவே முதலீடுகள் செஞ்சுக்கிட்டு வருவீங்க. உறவுகள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு சந்தோஷம் கண்டிப்பாகவே இருக்கும். பேச்சு சார்ந்த விஷயங்களை அதிக கவனம் கண்டிப்பாகவே எடுத்துக்கொள்ளணும். சகோதரிகள் சகோதரர்கள் கிட்ட இருந்து உங்களுக்கு ஆதரவு கண்டிப்பாகவே உருவாகக்கூடும் சொல்லலாம். பெற்றோரின் ஆசீர்வாதம் இந்த காலகட்டம் உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கக்கூடும். திருமணம் போன்ற விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா திட்டமிடுதல் உங்களுக்கு கண்டிப்பாகவே தேவைப்படும் சொல்லலாம். காதல் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாகவே இருந்துகிட்டு வரும். வேலை தேடி கொண்டிருக்கும் நபர்களுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா தகுந்த நல்ல புதிய வேலை வாய்ப்புங்கிறது உங்களுக்கு நிச்சயமாகவே அமைந்துட்டு வரும். புதிய தொழில்நுட்பம் கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள்லாம் பாத்தீங்கன்னா நிறைய சிம்மராசிக்காரங்களுக்கு கிடைக்கக்கூடும் சொல்லலாம். வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா இடம் மாற்றம் அமையக்கூடிய வாய்ப்புகளும் அதிகமாகவே இருக்கு. மேல் அதிகாரிகளோட பாராட்டும் அங்கீகாரமும் உங்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும்.
வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா சிரமங்கள் இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கேற்ற முன்னேற்றமும் இந்த காலகட்டம் கண்டிப்பாகவே பார்க்க முடியும். உங்களோட திறமைகளை நிரூபிக்கிற வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அதிகமாகவே கிடைக்கும் சொல்லலாம். பொதுவாக அந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா புதிய தொடக்கங்கள்னால அதிக வெற்றி வாய்ப்புகளை சிம்மராசிக்காரங்க பார்க்க முடியும். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு உடல் நலம் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா அதிக கவனம் எடுத்துக்கொள்வது உங்களுக்கு நன்மைகளை கொடுத்துக்கிட்டு வரும். இல்லைன்னா மன அழுத்தங்கள் போன்ற விஷயங்கள் உங்களுக்கு பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருந்துகிட்டு வரும் சொல்லிடலாம். மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கல்வி சார்ந்த விஷயங்கள்ல கவனம் அதிகமாக செலுத்துற அளவுக்கு உங்களுக்கு வெற்றிகள் நிச்சயமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும். போட்டி தேர்வுல பார்த்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் மாணவர்களுக்கு கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும். நிறைய மாணவர்களுக்கு பார்த்தீங்கன்னா உயர்கல்வி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். புதிய மொழி கற்றுக்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே சிம்மராசிக்காரங்க மாணவர்களுக்கு உண்டாகக்கூடும். ஆராய்ச்சி துறையில இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிக வெற்றி வாய்ப்புகள் இந்த காலகட்டம் இருக்கக்கூடும். விளையாட்டு துறையில இருக்கிற மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சாதனை படைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. கலைத்துறையில இருக்கிற நபர்கள் அனைத்து பேருக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்வம் அதிகரிக்க கூடும் சொல்லலாம். அதே போல உங்களுக்கு ஏற்ற அங்கீகாரம் கண்டிப்பாகவே கிடைக்கக்கூடும். புதிய வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும் சொல்லிடலாம். அதனால உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கக்கூடும். இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பங்கு சந்தை சார்ந்த விஷயங்கள்ல சிம்மராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா நல்லா ஆராய்ந்த பிறகு முதலீடுகள் செய்யும் போது உங்களுக்கு நன்மைகள் அதிகமாகவே கிடைச்சிக்கிட்டு வரும் சொல்லிடலாம். பொதுவாகவே இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சிம்மராசிக்காரங்களுக்கு அதிக முன்னேற்றங்களும் மாற்றங்களும் உங்க வாழ்க்கையிலே நடைபெறும் சொல்லிடலாம். இருந்தாலும் கவனத்துடன் செல்லும் போது உங்களுக்கு அதிக நன்மைகள் கண்டிப்பாகவே காத்துக்கிட்டு இருக்கும். இப்போ சொன்ன அனைத்துமே பார்த்தீங்கன்னா பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில சில பலன்கள் மாறுபட்டு நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்கு. இருந்தாலும் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விஷயங்கள் நான் சொன்ன மாதிரியே உங்க வாழ்க்கையில நடைபெறும் சொல்லலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் மற்றும் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.